வடலூரில் வள்ளலாரின் 154வது தைப்பூசத்தை முன்னிட்டு கடலூர் மாவட்ட சிறுபான்மை மக்கள் நலக்குழுவின் மாவட்ட தலைவர் SK Pakkiran 25 ton காய்கறிகள் மற்றும் 5000 தண்ணீர் பாட்டில்கள், 100 மூட்டை அரிசி உள்ளிட்டவைகள் vallalar சபைக்கு அனுப்பி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கடந்த 19 ஆண்டுகளாக vadalur தைப்பூசத்திற்கு காய்கறி, அரிசி உள்ளிட்ட பொருட்கள் அனுப்பி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வந்த நிலையில் இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட 2 மடங்கு 20 டன் பல்வேறு காய்கறிகள், 2600 கிலோ அரிசி, 5000 தண்ணீர் பாட்டில்கள் 2 லாரிகள் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது. பொருட்களை அனுப்பும் நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் கடலூர் மாநகர தலைவர் தொழிலதிபர் GR Durairaj தலைமை தாங்கினார். நிகழ்வில் வியாபாரிகள் சங்கத்தின் மண்டல தலைவர் டி சண்முகம், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநகர செயலாளர் KS ராஜா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் கோ மாதவன், மக்கள் ஒற்றுமை மேடையின் மாவட்ட அமைப்பாளர் R Amarnath, CITU மாவட்ட செயலாளர் டி பழனிவேல், வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் மருத்துவர் சதீஷ்குமார், யுவராஜ், AV Satish ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், என் பேர் பக்கிரான், கடலூர். நான் வந்து சிறுபான்மை மக்கள் நல குழு மாவட்ட தலைவராக இருக்கேன். அதே போல பாத்தீங்கன்னா மதங்களை கடந்து ஜாதிகளை கடந்து மனிதநேயம் காத்த vallalar அவர்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் சிறு வயதுல இருந்து. என்ன பசின்னு யார் வந்தாலும் பசி இல்லாம பசியை போக்கிய vallalar, வாடிய பயிர் காணும் போதெல்லாம் என் உள்ளமும் வாடியது என்று சொன்னார் vallalar. அந்த இதுல எனக்கு ஒரு ஈடுபாடோட ஒரு 20 ஆண்டு காலமா சிறு சிறு அளவுக்கு கொடுத்துட்டு இருந்தேன். காய்கறிகள், அரிசி இது போன்ற இது வசதி வாய்ப்புகள், ஏதோ அந்த வசதி வாய்ப்புகள் காரணமாக இப்ப ஒரு 30 டன் காய்கறி, அரிசி, தண்ணி பாட்டில், 5000 தண்ணி பாட்டில் இதெல்லாம் அனுப்பிச்சிருக்கேன். மகிழ்ச்சியோட என் மனநிறைவோட அனுப்புறேன். மத நல்லிணக்கத்தை காக்கிறதுக்காக வேண்டி. என்ன நாங்க சகோதரர்கள், இந்துக்கள் முஸ்லீம்கள் அனைவரும் சகோதரர்கள். நாங்க சகோதரத்துவத்தை வலியுறுத்தி என்ன மற்றவங்க ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி இதை செய்யறேங்க.
காய்கறி, எல்லா விதமான காய்கறிகள் அங்க இது பண்றதுக்கு, அன்னதானம் போடுறதுக்கு தேவையான அனைத்து காய்கறிகளையும், அரிசி, பருப்பு எல்லாம் வந்து ஒரு 20 ஆண்டு காலமா அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. கடலூர் நகரத்துல மத நல்லிணக்கத்துக்கு நம்ம பக்கீராம்பாய் செய்த இந்த ஒரு காரியம் வந்து பெரிய ஆதரவு எல்லாருக்கிட்டே இருக்கு. வர்த்தக சங்க தலைவர் சார்பாகவும் சண்முக அண்ணன் சார்பாகவும் அவரு எங்க உறுப்பினரா இருக்காரு. இதுக்கு நாங்க அவருக்கு எங்களோட சிரம் மனம் மகிழ்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை வந்து நாங்க எல்லாம் கடைபிடிப்போம், எல்லா விதத்திலையும் கடைபிடிப்போம்ன்றதை இந்த நேரத்துல தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி பாய்.